மிக முக்கியமானது இந்த மருத்துவ பகுதி. ஏன்னா இந்த ரத்தம் சுத்திகரிப்பு, அதாவது பிளட் பியூரிஃபிகேஷன் அசலா டாக்டர் சொல்லிடுவாங்க. இதுதான் பல வியாதிகளுக்கு காரணம். அடுத்தது முக்கியமான காரணம் கேட்டா பிளட் ஃப்ளோ, பிளட் கெட்டு போச்சு. இதை நீங்க மட்டும் குடிச்சு பாருங்க ஒரு பத்து நாள், எப்பேற்பட்ட ரத்தத்துல இருக்கக்கூடிய அழுக்கு, ரத்தத்துல இருக்கக்கூடிய புழு, ரத்தத்துல இருக்கக்கூடிய திசுக்கள், மீ தேவையில்லாத கொழுப்புகள் அப்படியே குறையும். அறுபது நாள் கியூர் ஆக வேண்டிய ஒரு டிசீஸ், அது எவ்வளவு பெரிய கிரானிக் டிசீஸ் ஆனாலும் இருக்கட்டும், பத்து பதினஞ்சு நாள்ல கியூர் ஆகும். ஏன்னா பிளட் இங்க சுத்தமா இருக்கு. இந்த ஈக்கு வேப்பம் ஈக்கு மட்டும் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சு பாருங்க, அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ஃபீவர் காணாம போயிடும். காரணம் பிளட் அங்க சுத்தமாயிரும். அதனாலதான் எப்பேற்பட்ட பிளட் பியூரிஃபிகேஷன் அப்படின்னு கிட்ட நிறைய டேப்லெட்ஸ் இருக்கு, டானிக் இருக்கு, என்ன வேணா எடுத்துக்கலாம். நம் முன்னோர்கள் பயன்படுத்தினதுன்னா வேப்பம் இலை ஈக்கு, அந்த அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ஈக்கு, செம்பருத்தி பூ கஷாயம், ரத்தசாலி, இந்த மூணை மட்டும் அழகா எடுத்துட்டு வாங்க. கிட்னி பேஷண்டா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ரத்தம் குறைபாடு இருக்கிறவங்க, ரத்தத்துல ரத்த புற்றுநோய் இருக்கிறவங்க, ரத்தத்துல சம்பந்தப்பட்ட எந்த குருதி பீடைன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர், நீண்ட ஆயில் வேணுமா, இதை மூணை மட்டும் அழகா பக்குவமா எடுத்துட்டு வந்து பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க ஹெல்த்தியா வெல்த்தியா இருக்கிறதுல உறுதி.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. மிக முக்கியமானது இந்த மருத்துவ பகுதி. ஏன்னா இந்த ரத்தம் சுத்திகரிப்பு, அதாவது பிளட் பியூரிஃபிகேஷன் அசலா டாக்டர் சொல்லிடுவாங்க. நீங்க பிளட் பியூரிஃபையர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பிளட் பியூரிஃபையர் ஏதாவது டானிக் ஏதாவது சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. உண்மையிலே நல்லதுதான். ஆனா அவ்வளவு சீக்கிரமா அதை கியூர் பண்ண முடியுமா, அதை கிளியர் பண்ணிட முடியுமான்னு பாத்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். ரத்தம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. உடலோடைய மிக மிக முக்கியமான ஒரு பெட்ரோல், மீன்ஸ் நம்ம இயந்திரம் இயங்குறதுக்கான ஒரு இயந்திரம், இயந்திரத்திற்கான ஒரு ஃபியூவல். இந்த பவர் பாயிண்ட்டையும் நம்ம வந்து அசுத்தமாக்கி கொள்றோம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற தண்ணீர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ளோ அதுக்கே இல்லை. கண்டதை சாப்பிட்டுட்டு கொழுப்பு சாப்பிட்டு அதை என்ன பண்றோம், சீறி பாய்ஞ்சு ஓடக்கூடிய ஒரு ஜெட்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரத்தத்தை ஒரு அழகா மெல்லமா ஓடக்கூடிய ஒரு மெல்லமா சாக்கடை ஓடும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மெல்லமா போற மாதிரி ஆக்கி வச்சிருக்கோம். இதுதான் பல வியாதிகளுக்கு காரணம். பிளட் பியூரிஃபையர் நிறைய சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லதுதான், ஈஸியா. ஆனா ரத்தத்திலிருந்து இருக்கக்கூடிய அழுக்குகள், ரத்தத்துல இருக்கக்கூடிய கொழுப்புகள், ரத்தத்துல இருக்கக்கூடிய அன்வான்ட் கிருமிகள், இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சீக்கிரமாவே ஒருத்தவங்க ஏஜ் அவுட் ஆக்கிடுது. அது மட்டும் இல்லாம அவங்களோட வாழ்க்கை ரொம்ப ஷார்ட்டா வச்சுக்கிறாங்க. எவ்வளவு அழகா நல்லா சந்தோஷமா வாழ்ந்திருக்காங்க அந்த காலத்துல. ஆனா இப்ப அப்படி கிடையாது. காரணம் இந்த பிளட் சொல்லுவாங்க, பிளட் கெட்டு போச்சு. சிம்பிளா சொல்லிடுறாங்க. எவ்வளவோ பிரச்சனை இன்னைக்கு வந்து எல்லா வியாதிகளுக்கும் காரணம் சூடு, அது எல்லா எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்தது முக்கியமான காரணம் கேட்டா பிளட் ஃப்ளோ, பிளட் கெட்டு போச்சு. அதனாலதான் என்ன பண்ணுவாங்க, பியூரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு அவ்வளவு அழகா பண்ணிடலாம். ஒண்ணு செம்பருத்தி பூ கஷாயம், இது அவசியம், நீங்க வந்து அசால்ட்டா விட்டுறவே கூடாது. ரொம்ப ஈஸியா நம்ம செஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னொரு ரத்தசாலி அப்படின்னு ஒரு அரிசி இருக்கும். நீங்க வந்து நெட்ல கூட வாங்கலாம், அமேசான்ல வாங்கலாம், ஆர்கானிக் கடையில கூட வாங்கலாம். கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனா இன்னைக்கெல்லாம் அந்த காலத்துல யாருக்குமே தெரியறது கிடையாது. இந்த ரத்தசாலின்ற ஒரு அரிசியை காலையில நம்ம வாங்கிக்கலாம். ஒரு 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 கிலோ வாங்கினீங்கன்னா கண்டிப்பா ஒருத்தவங்களுக்கு நல்லாவே வரும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா ஒரு பவுடர் பண்ணிக்கிட்டு ரவா பதமா வச்சுக்கிட்டு அதுல ஒரு கஞ்சி மட்டும் எடுத்து சாப்பிட்டு வர சொல்லுங்க. எப்பேற்பட்ட ரத்தம் ஊறாம இருக்குது, ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு, கிட்னி பேஷண்ட் கம்மியா இருக்கு அப்படின்னா அந்த ரத்தசாலி ரைஸ் மட்டும் சாப்பிட்டு வந்தாங்கன்னா கிட்னி அவ்வளோ சூப்பரா கியூர் ஆகும். அதே மாதிரி ரத்தமும் இம்ப்ரூவ் ஆகும். அப்ப ரத்த சுத்தியும் பண்ணுது, இம்ப்ரூவ் பண்ணுது. இந்த செம்பருத்தி பூ கசாயத்தை பத்தி சொல்லிட்டு இப்ப ரத்தசாலிக்கு வரேன். செம்பருத்தி பூ கசாயம் நல்ல ஒரு இந்த மாதிரி இந்த மாதிரி நல்ல ஹாட் வாட்டர்ல கிளாஸ்ல வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில இந்த பூ பெயிண்ட தூ பூ கிடையாது, அதனால நான் சொல்றேன் நைட் டைம்ல எடுத்துட்டு இருக்கோம் வீடியோ. ஸோ அதனால என்ன பண்ணுங்க, இந்த நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி இருக்கு, நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அந்த மேல உள்ள செம்பருத்தி பூவோட காம்பை மட்டும் எடுத்துருங்க. மீன்ஸ் உள்ள மகரந்தத்தை எடுத்துட்டு இந்த பூ அப்படி டிப் பண்ணி டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த சாயம் ஃபுல்லா இறங்கிடும், அந்த எசன்ஸ். இது மாதிரி நல்லா அந்த பூவை எடுத்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையன்னு ஆயிடணும். அந்த அளவுக்கு நல்லா டிப் பண்ணிட்டு ஒரு பூவை போட்டுருங்க. இது மாதிரி ஒரு அஞ்சு பூ எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சுகர் இல்லைன்னா நோ ப்ராப்ளம். சுகர் இருந்துச்சுனாக்கா நீங்க அதை போட வேண்டிய அவசியம் கிடையாது. மீன்ஸ் நீ அப்படியே குடிக்கலாம். இதை நீங்க மட்டும் குடிச்சு பாருங்க ஒரு பத்து நாள். எப்பேற்பட்ட ரத்தத்துல இருக்கக்கூடிய அழுக்கு, ரத்தத்துல இருக்கக்கூடிய புழு, ரத்தத்துல இருக்கக்கூடிய திசுக்கள், மீ தேவையில்லாத கொழுப்புகள் அப்படியே குறையும். இது எத்தனை நாள் வேணா எடுக்கலாம். செம்பருத்தி பூ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி பூவும் கிடைக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்குது, எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில மாலையில ரெண்டு வேளை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிரானிக்கா இருக்கிற டிசீஸ்ல இருக்கவங்க அவ்வளோ சீக்கிரமா மற்ற எந்த மெடிசனும் எடுத்துக்கோங்க, இந்த மட்டும் செம்பருத்தி பூ கசாயம் மட்டும் எடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு எவ்வளவு பெரிய ரிசல்ட் கிடைக்கும். சீக்கிரமா டக்கு டக்குன்னு ஒரு அறுபது நாள் செய்யணும், அறுபது நாள் கியூர் ஆக வேண்டிய ஒரு டிசீஸ், அது எவ்வளவு பெரிய கிரானிக் டிசீஸ் வேணாலும் இருக்கட்டும், பத்து பதினஞ்சு நாள்ல கியூர் ஆகும். ஏன்னா பிளட் இங்க சுத்தமா இருக்கு, சுத்தமா ஆகிடும். ஏன்னா செம்பருத்தி பூ கசாயத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி உண்டு. இன்னொன்னு பிளட்டை பியூரிஃபை பண்றதுக்கான விஷயம் வேப்பம் ஈக்கு குச்சி. வேப்பம் இலையெல்லாம் எடுத்துடணும், இலையெல்லாம் எடுத்துடணும். இந்த ஈக்கு மட்டும் இருக்கு பாத்தீங்களா, அதை மட்டும் தண்ணியில இதுமாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது இதை வந்து கொதிக்க வைக்கணும். முன்னாடி வந்து செம்பருத்தி பூ வந்து நல்லா கொதிச்சு தண்ணியில நீங்க டிப் பண்ணி எடுப்பீங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில எடுத்து நல்லா இந்த வேப்பம் ஈக்குன்னு சொல்லுவாங்க, இலையெல்லாம் எடுத்துட்டு ஈக்கு மட்டும் இருக்கும். அதை மட்டும் ஒரு அஞ்சு ஈக்கு உள்ள போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சு பாருங்க. அதுலயும் ரத்தத்துல இருக்கக்கூடிய புழுக்கள், வயிற்றுல இருக்கக்கூடிய புழுக்கள் அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டு எப்பேற்பட்ட ஃபீவர் இருந்தாலும் சரிங்க, விஷ காய்ச்சலாக இருந்தாலும் சரி, இந்த ஈக்கு வேப்பம் ஈக்கு மட்டும் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சு பாருங்க. அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ஃபீவர் காணாம போயிடும். காரணம் பிளட் அங்க சுத்தமாயிரும். உடம்பும் பியூரிஃபிகேஷன் இருக்கணும், அதே மாதிரி ரத்தமும் பியூரிஃபிகேஷன் இருக்கணும். ரெண்டு இருந்துச்சுன்னா சூப்பர். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப ரத்தசாலி அரிசிக்கு வரேன். இன்னும் நிறைய இருக்கு பியூரிஃபிகேஷன். பட் ரத்தசாலி மட்டும் நான் ஏன் ரொம்ப குறிப்பிட்டு சொல்றேன், ரத்தசாலி ரைஸ் அப்படின்னு நீங்க வந்து அதை எடுத்து பாருங்க. உச்சி முதல் பாதம் வரை ரத்தம் மட்டும் கிடையாது, சத்தம், அதாவது உடம்போட பீட், ஹார்ட் பீட் அவ்வளவு சூப்பர் ஹார்ட்டுக்கு. ஏன்னா அங்க கொழுப்பே இருக்காது, ரத்தம் சூப்பரா இருக்கும். அப்ப ரத்தசாலி நல்ல ஒரு ஆரோக்கியத்தை மட்டும் கொடுக்கும். ரத்தசாலின்னு எதுக்கு பேர் வச்சிருக்காங்கன்னா ரத்தத்தை பொங்கி, அதாவது பெருக்க எடுத்து வைக்கும், நல்லா தேவைப்படும், நல்லா ஸ்ட்ராங் இருக்கும், பளிச்சுன்னு மிளிர வைக்கும்.
ஸோ இது மட்டுமே போதுமான விஷயம்தான் ஒரு முக்கியமான ஒரு மெடிசனுக்கு. இதெல்லாம் தாண்டி மருத்துவமாகவும் மெடிசனாகவும் என்ன வேணா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம உணவாக எடுக்க வேண்டும். நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன், இதெல்லாம் எடுத்துட்டு இவ்வளோலாம் எடுக்கிறோமே, இதெல்லாம் வந்து பயந்துக்கிட்டே சாப்பிடுவாங்க. இல்ல, ஒரு வாழை இலையில நிறைய நம்ம கூட்டு சாப்பிட்றோம்ல, ஒரு கல்யாணத்துக்கு போனா அந்த மாதிரிதான். எதை சாப்பிடுகிறோமோ அதற்கான சத்தை எடுத்துக்கொண்டு உடம்புல இருக்கக்கூடிய சக்கையை தூக்கி போடும் உடம்பு, அவ்வளவுதான். அது என்ன வேணாலும் இருக்கலாம். அதாவது உங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், மருந்தாக இருக்கட்டும், சித்தாவாக இருக்கட்டும், எந்த மெடிசன் ஆனாலும் இருக்கட்டும், எல்லாரும் போட்டு என்ன பண்ணணும், இந்த மெடிசன் எடுக்கிறீங்களா, சில பேர் இன்னொரு மெடிசன் எடுக்க ஆசைப்படுவாங்க, ஒரு வேளை சேர்த்து எடுக்கக்கூடாது. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஒன் ஹவர் கழிச்சு நீங்க இன்னொரு மெடிசன் எடுத்துக்கோங்க. ஒன் ஹவர் கழிச்சு அதுக்குள்ள அதை செரிச்சு அது உடம்போட விட்டு அதை எரிச்சு அதை சத்தாக்கி அதை குப்பி ஆக்கிடும். அதுக்கப்புறம் வேற மெடிசன் எடுங்க. உங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவும் இருக்கவே இருக்காது. பயமா அப்படின்னா நீங்க பாருங்க, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா சித்தா மருந்துகளும் சரி, எந்த சைடு எஃபெக்டும் வருவதே கிடையாது. ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. சில பேர் நாற்பத்தெட்டு நாள் தான் எடுக்கணும் அப்படின்னாக்கா அது பாட்டுக்கு எடுத்துட்டு இருப்பாங்க. அது சில பேருக்கு சில பேருக்கு ஓவாமை ஏற்படும். கரெக்டா எடுக்கணும். கரெக்டா எடுத்தா எல்லாமே சமமே, எல்லாமே குணமே, எல்லாமே நலமே. அதனாலதான் எப்பேற்பட்ட பிளட் பியூரிஃபிகேஷன் அப்படின்னு கிட்ட நிறைய டேப்லெட்ஸ் இருக்கு, டானிக் இருக்கு, என்ன வேணா எடுத்துக்கலாம். நம் முன்னோர்கள் பயன்படுத்தினதுன்னா வேப்பம் இலை ஈக்கு, அந்த அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ஈக்கு, செம்பருத்தி பூ கஷாயம், ரத்தசாலி, இந்த மூணை மட்டும் அழகா எடுத்துட்டு வாங்க. கிட்னி பேஷண்டா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ரத்தம் குறைபாடு இருக்கிறவங்க, ரத்தத்துல ரத்த புற்றுநோய் இருக்கிறவங்க, ரத்தத்துல சம்பந்தப்பட்ட எந்த குருதி பீடைன்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேரு. குருதி பீடையை நீக்க வேண்டும் என்றால் வேம்பு கஷாயம், அதாவது வேம்போட ஈக்கு, அதுதான் மிக மகா மருந்து. அதான் உடம்புக்கு தேவையான சக்தி, உடம்புக்கு தேவையான எல்லா ஆரோக்கியமும் கொடுக்கக்கூடியதுதான். இந்த மூணுலயே எல்லாம் அடங்கிரும் செமையா. அப்போ ரத்த சுத்தியும் வேண்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற சுத்தியும் வேண்டும், சக்கரா சுத்தி பண்ண வேண்டும், எல்லாமே நடக்கும் இந்த செம்பருத்தி பூ கஷாயத்துல. வயிற்றுல இருக்கிற கொக்கி புழு, நாடா புழுலாம் இருக்க பார்த்தீங்கன்னா அத்தனையுமே சரி செய்து விடும். ஆக உடம்பு சுத்தமான நம்மளுடைய ஆன்மா சுத்தமாகிவிடும். அதான் இந்த ஹெல்த் டிப்ஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வேப்பம் ஈக்கை மிஸ் பண்ணாதீங்க, செம்பருத்தி பூவை மிஸ் பண்ணாதீங்க. ஹார்ட்டுக்கு நல்லது, ஹார்ட்ல வரக்கூடிய பெட்ரோல் அதாவது பிளட்டு அதுவும் சூப்பர். ஆக நீண்ட ஆயில் வேணுமா, இதை மூணு மட்டும் அழகா பக்குவமா எடுத்துட்டு வந்து பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க ஹெல்த்தியா வெல்த்தியா இருக்கிறதுல உறுதி. நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.